நம்ம நடத்தக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வியாபாரிகள் சங்க ஐக்கிய பேரவையுடைய கிளை நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் பிளஸ் சுதேசி வணிகன் டூ பாயிண்ட் ஓ என்ற நிகழ்ச்சி துவக்க விழா. சுதேசி வணிகன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். ஏன்னா என்னடா இது திடீர்னு சுதேசி வணிகன் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி. இது வந்து எப்படி அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கும்போது நிறைய இடர்பாடுகள் இருக்கு. இதுல ஒவ்வொரு விஷயமும் இப்போ எல்லாருமே ஒரு ஒரு செயல் செஞ்சாங்க அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் சுயநலம் அப்படின்னு ஒரு ஒரு சிம்பிளா ஒரு ஒரு இது நான் சொல்றேன். இந்த சங்கம் ஏன் உருவாக்கப்பட்டது, இதை ஏன் நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம கிளைகள் ஆரம்பிக்க பாடுபடுறோம், இது யாருக்கு எதிரான சங்கம், இது யாருக்கு ஆதரவான சங்கம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துல நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம தமிழ்நாட்டுல தமிழர்களா இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி வணிகத்துல நம்ம எல்லாம் சிறந்து இருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வணிகத்துல இருந்தாலுமே எல்லாரும் ஒரு வகையில நொடிஞ்சுதான் போயிருக்கோம். எல்லாருமே வணிகத்துல எல்லாரும் போகணும்னு இருக்கிற மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு ஒரு ஆளை வைக்கிறதுக்கு யோசிச்சு பல கஷ்டங்களை தாண்டி தான் நம்ம இன்னைக்கு ஒரு வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து வைக்கக்கூடிய சமுதாயம் குறைஞ்சிருச்சு, புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒரு மளிகை கடை வச்சிருக்காருன்னா அந்த மளிகை கடை வச்சிருக்கிறவரு தான் புள்ளைய கஷ்டப்பட்டு மளிகை கடையில கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த மளிகை கடை வச்சிருக்கிற பையன் வந்து ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ அதை உருவாக்கி அவரை வேற ஒரு லைன்ல விட்டுட்டு இவர் ஒரு ஐம்பது அறுபது வயசுல அந்த வணிகத்தை முடக்கிட்டு எல்லாத்தையும் யார்ட்டையாவது கொடுத்து வித்துட்டு அவர் வேற போய் அறுபது வயசுக்கு மேல ஒரு பையனை நம்பி ஒரு இது மாதிரியான சூழ்நிலைகள் இப்போ உருவாகிட்டு வருது. ஸோ இந்த மாதிரியான இது இல்லாம வணிக வணிகங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல போய் நம்ம வேலை செய்யறதை விட நம்ம ஒரு வியாபாரம் பண்ணி நம்ம இன்னைக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதோடைய எப்படி சொல்றது, அதோடைய வருமானங்கள் வேற, அதோடைய பெருக்கங்கள் வேற. நம்ம நாலு பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துல நம்ம இருப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம கருத்துல கொண்டு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம வணிகர்கள் வந்து எந்த சூழ்நிலையில இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு கொரோனா எடுத்துப்போம். கொரோனான்னு ஒரு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கடை வச்சு வியாபாரம் பண்ணி பொழைச்சவங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடைக்காரங்க, அந்த மளிகை கடைக்காரங்க, இந்த கறி கடைக்காரங்க, இவங்க தான் வந்து அதுல ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் இதுக்கு நம்ம ஓப்பன் பண்ணி எல்லாம் இது பண்ணலாம். மற்ற கடைக்காரங்க எடுத்துக்க, ஒரு ஃபேன்சி ஸ்டோரா இருக்கட்டும், ஒரு துணி கடையா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கடையை மூடி போட்டு தான் வச்சிருந்தாங்க. யாருமே இந்த லாக்டவுன்ல ஓப்பன் பண்ணி யாரும் வியாபாரம் பார்க்க கிடையாது. ஒரு சிலர் இந்த உணவுப் பொருட்கள், மற்ற இந்த காய்கறி அந்த மாதிரி கடைகள் தான் திறந்தாங்க. ஆனா அந்த சமயங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலை செஞ்சாங்கன்னா அவனுக்கு ஒரு நிவாரணம் கிடைச்சது.
இப்போ ஒரு கம்பெனில வேலை செய்யறாங்கன்னா அவனுக்கு ஒரு ஒரு மாசம் சம்பளம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. ஆனா நம்ம வியாபாரிகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு ஒரு நஷ்டமோ ஒரு இது ஒரு இது ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லை. சோ அப்ப நம்மளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்து நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நம்ம ஒரு அமைப்பா செயல்படும். இப்ப வந்து இந்த சங்கம் வந்து யாருக்காவது எதிரான சங்கம், இது வந்து இந்த நம்ம சங்கம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சேவை அடிப்படையில துவங்கப்பட்டதுதான். இப்ப நம்ம நலிந்த வியாபாரிகளா இருக்கட்டும், சிறு குறு வியாபாரிகளா ஒருத்தங்க கை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சின்ன நலிந்த வியாபாரியை ஒரு கை பிடிச்சி தூக்கி விடுற ஒரு அமைப்பா இதை உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய கனவு இயக்கமா இருக்குது. இதை உருவாக்கி இதை வழி நடத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமா நம்ம சென்று ஒவ்வொருத்தரும் சந்திச்சு பேசி நம்ம இதுக்கு ஆளுகளை சேர்த்து எல்லாரும், அதாவது எப்படி இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு அண்ணன் இப்போ மூர்த்தி அண்ணன் இருக்கிறாரு அப்படின்னா இப்போ அவருக்கு ஒரு இப்போ நான் அவரு தனியா ஒரு விஷயம் செய்யறாரு அப்படிங்கிறத விட நம்ம நாலு பேர் அவர் கூட சப்போர்ட் இருந்து அவர் கொஞ்சம் ஒரு இது பண்ணா அது ஒரு இதா இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வளரணும், நம்ம வியாபாரிகளையும் நம்ம வணிகர்களையும் வளர்க்கணுங்கிற நோக்கத்துலதான் இந்த நம்ம தமிழ்நாடு அனைத்து வியாபாரிகள் சங்க ஐக்கிய பேரவை நம்ம துவங்கப்பட்டது. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா அண்ணா வந்து மைதீன் அண்ணன் வந்து உங்களுக்கு கையேடு கொடுத்துருப்பாங்க, நோட்டீஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுல இன்னும் நம்ம என்னென்ன விரிவாக்கம் செய்யலாம், நம்ம மக்களுக்கு என்னென்ன பண்ணலாம், நம்ம மூலியமா என்னென்ன சேவைகள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம நோக்கங்களா நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது நீங்க அதை படிச்சு தெரிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இப்ப நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சி எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த நிகழ்ச்சியில யார் யார் வந்திருக்கா அப்படிங்கறது முதல்ல நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். இவங்க வந்து சம்சுல் ஹுதா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி தொடர்பான நம்ம சந்தேகங்களுக்கு இல்ல ஜிஎஸ்டி தொடர்பான மற்ற விஷயங்களுக்கு நமக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி, அதாவது ஒரு பெரிய ஹோல்சேல் மளிகை கடை வச்சிருக்கிறவங்க ஒரு ஆடிட்டர் வச்சு வியாபாரம் இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதோடைய எல்லா சூட்சமும் தெரியும். இப்ப நம்ம சின்ன சின்ன கடைங்க வச்சிருக்கிறவங்களுக்கு, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு அந்த ஜிஎஸ்டினா என்ன, அதோட இது எப்படி பண்றது, இப்ப நான் மொத்தமா ஒரு இடத்துல சரக்கு வாங்கணும்னா என்ன அந்த சரக்கு எப்படி நான் கொண்டு போய் என் கடையில சேர்க்கிறது, இப்ப வழியில ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு ஸ்டேட் டாக்ஸ்காரங்க நம்மளை பிடிச்சாங்கன்னா அவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சிறு குறு வியாபாரிகளுக்கு தெரியாது. அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் சட்ட ரீதியா அவங்களுக்கு இருக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க நல்ல ஒரு இதா தைரியமா அவங்க தொழில எந்த இடர்பாடும் இல்லாம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவங்கள இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். அவங்க வந்து நம்ம ஜிஎஸ்டி தொடர்பான மற்ற எல்லா சந்தேகங்களுக்கும் நமக்கு விடை கொடுக்கறதுக்காகவும் இல்ல அவங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள் நம்மள்ட்ட கலந்துக்கிறதுக்கும் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அப்துல் மஜீத், இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கேம்ஸ் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனியோட ஒரு உரிமையாளர். அவங்க அவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற நம்ம டாபிக் வச்சிருக்கோம் சுதேசி வணிகம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு. சுதேசி வணிகம் ஏன் அந்த சுதேசி வணிகம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னா, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சின்ன சின்ன பசங்க, இருபது வயசு பசங்க, இருபத்தஞ்சு வயசு பசங்க எல்லாம் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து ஏதாவது ஒரு ஒரு பொருளை வாங்கிட்டு போய் அமேசான்ல போட்டு வச்சு வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துட்டு டெய்லி ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிச்சு சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இதே நம்ம வணிகர்கள் எடுத்துக்கீங்களேன், லட்சக்கணக்கில் முதலீட போட்டு கடையில போட்டு முடக்கிட்டு, புரியுதுங்களா, ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போட்டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போட்டு காலையில கடை திறந்து சாயங்காலம் கடையை மூடிட்டு வருவாங்க. ஆனா இந்த வீட்டுல உட்காந்து சம்பாதிக்கிறவன் ஈஸியா உட்காந்து சம்பாதிச்சுட்டு போவான். அந்த கடையை திறந்து கடையில காலையில இருந்து சாயங்காலம் வரை நம்ம உட்கார்ந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு வந்தவங்களுக்கு அந்த அந்த இந்த இந்த வியாபாரத்துல கால்வாசி கூட நமக்கு நடந்திருக்காது. சோ இப்ப எல்லா சங்கமும் என்ன பண்றாங்க, ஆன்லைன் வணிகத்தை ஒழிப்போம், ஆன்லைன் வணிகத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இனி வளர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல ஆன்லைன் வணிகத்தை ஒழிப்போங்கிற கோர்ஸை எடுப்படாது. புரியுதுங்களா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாத்திக்கிட்டு நம்ம அதை கூட அது கூட சேர்ந்து நம்ம பயணம் பண்ணாதான் நம்ம அதுல வெற்றி அடைய முடியுமே தவிர, ஆன்லைன் வணிகத்தை ஒழிப்போம் ஒழிப்போம் நம்ம கட்டிக்கிட்டு நம்ம பாட்டு கடையில உட்கார்ந்து இருந்தோம்னா ஆன்லைன் வணிகத்துக்காக வளர்ந்துக்கிட்டே தான் போவான். நம்ம தான் முடிஞ்சு நம்ம கீழே நிற்கிறோம். சோ அதுக்கு ஒரு மாற்றா நம்ம வியாபாரிகளுக்கு அந்த ஆன்லைன்ல எப்படி வியாபாரம் பண்ணலாம், அது எப்படி ஈஸியா இருக்கும். அந்த ஆன்லைன்ல நம்ம கடை இருக்கு, நம்மள்ட்ட முதல் இருக்கு, நம்மள்ட்ட பொருள் இருக்கு. ஒண்ணுமே இல்லாத கடை இல்லாதவன், பொருள் இல்லாதவன் எவன்கிட்டயோ பொருளை வாங்கி எவன்கிட்டயோ வித்துட்டு இருக்கான். அவன் டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சு போறான். நம்ம அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து மாசம் பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து ரெண்டு பேரும் வேலைக்கு போட்டு ஜாமான் பத்து லட்ச ரூபாய்க்கு சரக்கு வச்சுக்கிட்டு டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு இருக்கிற வியாபாரிகள் எத்தனையோ பேர் இன்னைக்கு இருக்கிறோம். சோ அவங்க வந்து அந்த அவங்க இருக்கு அவங்களுக்கு இருக்கிற முதலையும் அவங்களுக்கு இருக்கிற பொருளையும் வச்சு எப்படி அவங்க அந்த தொழிலை இது பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெளிவுரை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களை வர வச்சிருக்கோம். இவங்க அந்த ஆன்லைன் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் எல்லா விளக்கங்களையும் அவங்க கொடுப்பாங்க. இது வந்து இந்த இடத்துல இப்ப ஏன் இதை கொண்டு வந்து இப்ப நான் நடத்துறேன், இப்ப அறிமுக கூட்டம் தானே நடத்துறோம், இங்க நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் தானே, இதுல எதுக்கு இதை கொண்டு வந்து புதுசா புகுத்தணும் அப்படி அப்படின்னா இது வந்து இது வந்து ஒரு துவக்கம். இப்போ எனக்கு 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 பவர் இருக்கிற இடத்துல நான் ஆயிரம் பேரை கூப்பிட்டு நான் உட்கார வச்சு அந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை நான் துவக்கலாம். அது வந்து வேற. அது வந்து நான் எதுவும் இப்ப யாருக்கும் உங்களை நான் வந்து காசு கொடுத்தோ அண்ணா வந்து உங்களை இது பண்ணியோ உங்களை வந்து இது இது பண்ணி கூட்டிட்டு வரல. நீங்க எல்லாருமே அண்ணனுடைய இதுக்கு இது பண்ணி எல்லாரும் உங்க சொந்த விருப்பத்தோட வந்திருக்கிறீங்க. இப்ப நான் உங்கள்கிட்ட பத்து பேர்கிட்ட சொல்றது அது நான் ஆயிரம் பேர்கிட்ட சொல்றதுக்கு சமம். புரியுதுங்களா? நான் இந்த பத்து பேருக்கு நான் இருபது பேர் நம்ம பத்து பேருக்கு நம்ம சொல்றது வந்து நம்ம ஆயிரம் பேருக்கு தெரிவிக்கிறது சமம். ஏன்னா நான் கூட்டிட்டு வரவங்களுக்கு என்னை பத்தி தெரியும், இப்போ உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது. சரிங்களா? இது நிறைய பேருக்கு என்னை பத்தி என்னோட என்னுடைய கருத்து என்ன, என்னுடைய என்னங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அப்ப இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லும் போது அது உங்களுக்கு ஒரு புதுசாகவும் ஒரு புதுமையாக இருந்ததுன்னா அதை நீங்க நாலு பேருக்கு சொல்லுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம புதிய இடமா இருந்தாலும் நம்ம இந்த நிகழ்ச்சியை இங்க இருந்து தான் துவக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த நிகழ்ச்சியை இங்க வந்து துவக்கிறோம். ஸோ அதனால உங்களுடைய முழு ஒத்துழைப்பை நம்ம தமிழ்நாடு அனைத்து வியாபாரிகள் சங்க ஐக்கிய பேரவைக்கு நீங்க கொடுக்கணும். இந்த பகுதியில இந்த சங்கம் மென்மேலும் வளரணும். உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய அப்பா இதோட இந்த சங்கம் வந்து இந்த பகுதியில நல்ல சிறப்பான முறையில வளர்ச்சி அடையணும். தா- தாம்பரம் மாநகரங்கிறது வந்து ஒரு ஒரு இன்னும் அடுத்த அடுத்த வருஷம் இந்த இடத்துல நம்ம நிகழ்ச்சி நடத்தும் போது நம்ம நம்ம சங்கத்துடைய மாநாடு நடத்தக்கூடிய லெவலுக்கு இந்த இடம் வந்து நம்ம இத செழிப்பா வரணும்னு இவங்க எல்லாரையும் கேள்வி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நமது ஜிஎஸ்டி தொடர்பான விளக்குரை அளிக்க சம்சுல் ஹுதா அவர்களை விளக்குரை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.